Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் தான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் வந்து என்னோடய பர்சனல் லைஃப்பில் கடந்த மூணு மாதமாக ஒரு அஞ்சு வழியை பயன்படுத்திகிட்டு இருக்கேங்க. அந்த அஞ்சு வழியை பயன்படுத்தி தான் என்னோடய செலவுகளை எல்லாம் நான் கண்டுபிடிச்சி அதை ரெக்டிஃபை பண்ணி அதை வந்து சேவிங்ஸாக மாற்றிட்டு இருக்கேங்க. இப்போ எங்கள் வீட்டில் நான் வந்து வேலைக்கு போகலைங்க. எங்கள் வீட்டுக்கார் ஒருத்தர் மட்டும் தான் வேலைக்கு போகிறாரு. எங்களுடைய மாத சம்பளமே வந்து இருபதாயிரம் ரூபாய் தாங்க. அந்த டுவெண்ட்டி தௌசண்டை வச்சு நான் வந்து ஈஸியாக இந்த அஞ்சு வழியை யூஸ் பண்ணி தான் செலவுகளெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் ஈஸியாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடியுதுங்க. அது எதனாலனா இந்த அஞ்சு வழியை நான் பயன்படுத்தி தான் என்னுடைய சேவிங்ஸை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னுடைய வியூவர்ஸ் ஆகிய உங்களுக்கும் வந்துட்டு இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. இது கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய பர்சனல் லைஃப்பில் நான் வந்து சேமிக்கிறதுக்கு ஒரு வழியாக தான் இதை வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பணத்தை சேமிக்கிறதுக்கு யாருமே சொல்லாத ரகசியத்தை தான் இங்கே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. ஸோ வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன அந்த அஞ்சு வழின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா செலவை பூஜ்ஜியமாக்குங்கள். செகண்ட் என்னென்னா முப்பது நாட்கள் காத்திருங்கள். தேர்டு வந்து கூடுதல் வருமானம் சேமிக்கலாம். Fourth the envelope system. Fifth சில்லறைகளை சேமிப்போம். இப்போ வந்துட்டு இந்த அஞ்சு வழியை பயன்படுத்தி தான் என்னோடய சேவிங்ஸ் நான் பண்ணிகிட்ருக்கேங்க. ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் கூட என்னால் ஐயாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவிங்ஸ் பண்ண முடியுதுங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா செலவை பூஜ்ஜியமாக்குங்கள். இது என்ன புதுசாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? புதுசு தாங்க. ஆனால் சேமிக்கிறதுக்கு வந்து முதல் படியே நம்ம செலவுகளை கட்டுப்படுத்துறது தாங்க. செலவை நம்ம எங்கெங்கே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த முறை வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் இது ஈஸியாக தாங்க இருக்கும் உங்கள் பணத்தை சேமிக்கிறதுக்கு. இப்போ உங்களுடைய வருமானம் வந்ததுன்னே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வருமானத்தை எல்லாத்தையுமே உங்கள் செலவுக்கும் சேமிப்புக்கும் சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரித்து போட்டுருங்க. இப்போ நான் எப்படி பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை வந்து எப்படி செய்கிறதுனா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நோட்டில் எழுதி வச்சு செய்யலாம், இல்லைனா மொபைல் ஆப் மூலியமாக செய்யலாம். நான் வந்துட்டு நோட்டில் எழுதி வச்சு தாங்க செஞ்சிட்ருக்கேன் ஒவ்வொரு மாதமும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு சம்பளம் வந்ததுன்னே இந்த மாதிரி கண்டிப்பாக எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, நீங்கள் எவ்வளோ எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சேவிங்ஸ்க்கு எவ்வளோ நீங்கள் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு சம்பளம் வந்ததுனே முதல்ல உட்காந்து இந்த வேலையை முடிச்சுடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னோடய வீடு வந்து நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கனால எனக்கு ஐயாயிரரூபா வாடகைங்க. ஸோ ஐயாயிரரூபா தனியாக எடுத்து வச்சுடுவேன். பாலுக்கு வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு முந்நூற்றி முப்பது ரூபாய் ஆகுங்க. ஸோ அதை தனியாக எடுத்து வச்சுடுவேன். அரிசிக்கு, அப்புறமேட்டு க்ராசரிஸ் ஐட்டம்ஸ், அடுத்து வெஜிடபுள்ஸ், இந்த மாதிரி சிலிண்டர், கரண்ட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமே நூறுரூபா தாங்க ஆகும். ஆனால் எங்கள் வீட்டில் டிவி இல்லை. பட் நீங்கள் டிவி இருந்து நீங்கள் கேபிள் கட்டுறதா இருந்தால் அதுக்கு எவ்வளோ பணம் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு மொபைலாக ரெண்டு மொபைலாக இருக்கும், அதுக்கு எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு தனியாக எடுத்து வச்சுடுங்க.
அப்புறம் பெட்ரோலுக்கு உங்கள் வண்டிக்கு எவ்வளோ பெட்ரோல் அடிக்கணும்னு சொல்லிட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு பணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் ரேஷனுக்கு போகிறது, உங்கள் ஸ்டடீஸ், உங்கள் ஸ்டடீஸ் இல்லைங்க, உங்கள் பாப்பா உங்களோட ஸ்டடீஸ். அதாவது என்னோடய பாப்பா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறதுனால அவளுக்கு வந்து ஃபீஸ் இல்லைல்ல, அதனால் டியூஷன் ஃபீஸ் மட்டும் ஆகுங்க எங்களுக்கு. அவள் டியூஷன் போயிட்டுருக்கா. ஸோ அவளுக்கு வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா டியூஷன் ஃபீஸுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். எமர்ஜென்சி சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரரூபா எடுத்து வச்சுருக்கீங்க. அப்புறம் பொழுதுபோக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே முதல்ல பணத்தை எடுத்து வைங்க. அப்புறம் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறீங்களா இருந்தால் எது எதில் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க? நான் வந்து கோல்டு சீட்டில் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ மாதம் மாதம் அதில் மூவாயிரரூபா கட்டிட்டு வரேன். ஸோ அதனால் அதுவும் எடுத்து வச்சுடுவேன். அடுத்து வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் வந்துட்டு ஆர்டி போட்டுட்டு வரோம். ஸோ அதுக்கு ஒரு மூவாயிரரூபா எடுத்து வச்சுடுவேன். இப்போ பாருங்கள், மொத்தமாக வந்துட்டு எனக்கு ஒரு இருபதாயிரரூபா சம்பளத்தில் வந்து பத்தொம்போதாயிரத்தி அறநூறுபா ஒரு மாதத்துக்கு எனக்கு டோட்டல் செலவாகுங்க. இதில் பாருங்கள், பேலன்ஸ் எனக்கு நானூறுரூபா நிற்குதுங்களா? அதுவும் சொல்லிவிட்டு இதர செலவுகள்னு சொல்லிவிட்டு நான் போட்டு தனியாக எடுத்து வச்சுடுவேங்க. இது எதுக்குன்னா இப்போ கை செலவுக்காக சொல்லிவிட்டு இந்த நானூறுரூபா வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருபதாயிரரூபா சம்பளத்தில் ஸோ டோட்டல் செலவு, சேவிங்ஸு செலவு எல்லாம் சேர்த்து இருபதாயிரரூபா ஆயிடுச்சுங்களா? இப்போ இதை ரெண்டையும் கழிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஜீரோ வருதுங்களா? ஸோ இப்போ பாருங்கள், உங்கள் பணம் வந்ததுன்னே ஈஸியாக நீங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய தேவைகளுக்கும் எடுத்து வச்சுட்டு உங்களுடைய சேவிங்ஸுக்கு எடுத்து வச்சுட்டு கடைசியாக பார்க்கும்போது ஜீரோன்னு சொல்லிட்டு இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நான் எழுதி வச்சுட்டு வரேங்க. இப்படி பண்ணால் மட்டுமே என்னால் வந்துட்டு ஒரு மாதத்தை ஈஸியாக ரன் பண்ண முடியுதுங்க. தேவையானதுக்கு எல்லாத்துக்குமே முதல் நாளே எடுத்து வைக்கிறதுனால எனக்கு மாதம் கடைசியாதனே கடைசியான உடனே கையில் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயமே இல்லாமல் நான் வந்து பீஸ்ஃபுல்லாக என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து எங்கள் வீட்டில் இருபதாயிரரூபா சம்பளம் வர்றதுனால நான் வந்து இருபதாயிரரூபா சம்பளத்துக்கு போட்டிருக்கேன். பட் உங்களுக்கு ஒரு முப்பதாயிரரூபா வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பதினஞ்சாயிரரூபா வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களை சம்பளம் வந்த முதல் நாளே இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிரித்து போட்டு ஜீரோன்னு சொல்லிட்டு வச்சுடுங்க. அப்படி பண்ணால் ஈஸியாக வந்துட்டு நீங்கள் மந்தோட எண்டில் ஃப்ரீயாக பீஸ்ஃபுல்லாக இருக்கலாங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் எடுத்து வச்சுட்டோம். ஸோ நான் மாதம் மாதம் இப்படி தாங்க பண்ணிகிட்ருக்கேன். இப்போ செலவை எப்படி பூஜ்ஜியமாக்குறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிட்டேன்னா, ஸோ நான் இந்த மெத்தட் தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு என்னென்னா முப்பது நாட்கள் காத்திருங்கள். இது என்ன முப்பது நாட்கள் காத்திருங்கள் சொல்லி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு பொருள் நீங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை வரும்போது உடனே வாங்காதீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபோன் வாங்கணும்னு நீங்கள் நினச்சா கூட கண்டிப்பாக உடனே அந்த ஃபோன் வாங்காதீங்க. ஒரு முப்பது நாட்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னையே எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருந்தேன். அது ஆண்ட்ராய்டு மொபைல் தாங்க. ஆனால் வந்துட்டு அதில் வந்து அந்த அளவு வீடியோ குவாலிட்டியெல்லாம் ஒன்றும் இருக்காது.
நாம் பேசிக்கலாம், பேசுகிறதுக்கு அந்த பர்பஸுக்கு அந்த ஃபோன் வச்சுருந்தேன். பட் நான் வந்து இப்போ நான் என்னோடய யூடியூப் சேனலில் முதல்ல போட்ட வீடியோஸ் எல்லாமே அந்த ஃபோனில் தாங்க எடுத்திருக்கேன். பட் இப்போ வந்துட்டு புது புது ஃபோன் வாங்கியிருக்கேன். பட் நான் எப்போ வாங்கினேன்னா ஒரு ஆறு மாதம் இதுக்காக வெயிட் பண்ணேங்க. இப்போ என்னோடய மொபைல் ஃபோன் வாங்குறதுக்கு என்னோடய பட்ஜெட் வந்து நான் ஒரு பதினஞ்சாயிரரூபான்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ பதினஞ்சாயிரரூபாவை வந்துட்டு நான் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு சேர்த்திட்டு வந்தேங்க. ஸோ ஆறு மாதம் கழித்து தான் நான் வந்து மொபைல் ஃபோன் வாங்கி இப்போ லேட்டஸ்ட்டாக போட்டுட்ருக்க வீடியோஸ் எல்லாமே இப்போ புது ஃபோன்லேருந்து எடுத்த வீடியோஸ் தாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு பொருள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை உடனே வாங்காதீங்க. நீங்கள் ஒரு முப்பது நாள் வெயிட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு உண்மையாக தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பது நாளில் நீங்கள் யோசிக்கலாம். அப்படியே உங்களுக்கு அந்த பொருள் மேலே தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பது நாள் கழித்து அந்த பொருள் மேலே இருக்கிற ஆசையை உங்களுக்கு விட்டு போயிடுங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான பொருளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நினச்ச உடனே வாங்காதீங்க. அதை வந்துட்டு கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. இதனால் நம்ம ஈஸியாக வந்துட்டு சின்ன சின்ன செலவுகளை கூட ஈஸியாக கண்டுபிடிச்சி சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாங்க. இப்போ நான் பணத்தை எப்படி சேமிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு வழி சொல்லிட்டேனுங்களா. இப்போ மூணாவது வழி என்னென்னா கூடுதல் வருமானம் சேமிக்கலாம். இப்போ நீங்கள் கூடுதல் வருமானம் ஈட்டுவதை கூட ஒரு சேமிப்பாக மாற்றலாங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குங்களா, உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் இருக்குன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி, இல்லை கிராஃபிக் டிசைனிங், ஃப்ரீலான்சிங் ரைட்டிங், இல்லைன்னா ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு extra curricular activities, extra skills இருந்தால் அது மூலியமாக வரக்கூடிய பணத்தை நீங்கள் சேமிப்புக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணலாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்கோங்க, நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு ரெண்டு பாப்பாங்க இருக்காங்க. அவங்க காலையில் ஒரு பாப்பா காலையில் ஒம்பது மணிக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிடுவா. எங்கள் வீட்டுக்காரரும் ஒம்பது மணி ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவாங்க. அப்புறம் எங்கள் என்னோடய சின்ன பாப்பா இப்போ தான் பால்வாடி போயிட்டுருக்கா. அவளுக்கு காலையில் வந்து நான் பத்து மணிக்கு கொண்டு போய் விடுவேங்க. மூணு மணிக்கு அவள் வீட்டுக்கு வந்துடுவாள். ஸோ பெரிய பாப்பா நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவா. இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனால் என்னால் வீட்டை விட்டு வெளியே போய் வேலை பார்க்க முடியலைங்க. நான் இருக்கிற இடத்துல வந்து காலையில் ஒம்பது மணிக்கு போகணும், சாயந்தரம் வந்து ஆறு ஏழு மணிக்கு தான் விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க டைமில் என்னோடய பாப்பாவங்களையும் பார்த்துக்க முடியாது. அவங்க தனியாக தான் வந்து வீட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி விட்டுட்டு என்னால் இருக்க முடியலைங்க. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ இது வந்து என்னோடய ஹாபியாக தான் நான் ஆரம்பித்து இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் இது மூலியமாக கிடைக்கிற வருமானத்தை கூட நான் நான் வந்து சேவிங்ஸை நான் யூஸ் பண்ணிக்குவேங்க. ஒரு தனியாக ஒரு சேமிப்பு கணக்கில் போட்டு அதை கூட சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ இது மூலியமாக கிடைக்கிற பணத்தை கூட நீங்கள் வந்துட்டு ஒரு வீடு வாங்குறதுக்கு, இல்லைன்னா ஒரு கார் வாங்கணும்னு ஒரு ஆசைப்பட்டிருப்பீங்க நீங்கள், இல்லைன்னா உங்களுக்கு உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் பிளானுக்கு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்க விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம மூணு வழி என்னென்னு பார்த்துட்டோங்களா. இப்போ நாலாவது வழி என்னென்னா த என்வலப் சிஸ்டம். இது என்ன புதுசாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இது புதுசெல்லாம் இல்லைங்க, ஒரு ஓல்டு மெத்தடு தான், ஆனால் ஈஸியான வழிங்க. இதை இதில் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ நம்மளுக்கு சம்பளம்னு சொல்லி வந்ததுனே நான் எல்லாத்துக்கும் தனித்தனியாக வந்துட்டு ஒரு கவர் போட்டு வச்சுருவேங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வாடகைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரரூபான்னு சொல்லிட்டு ஒரு கவரில் போட்டு வச்சுடுவேன். அப்புறம் அரிசி வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுடுவேன். அப்புறம் காய்கறி சாமானோ மளிகை சாமானம் வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே எவ்வளோ எவ்வளோ பணம் தேவையோ அந்த பணத்தை ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சு அதை மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் ஆக ஆக அது என்னாச்சுன்னா கவர் வந்து கிழிஞ்சிட்டே வந்ததுங்களா. அதனால் நான் அந்த கவரெல்லாம் எடுத்து எறிஞ்சிட்டு இந்த பர்ஸெல்லாம் யூஸ் பண்ணிட்டேங்க. இந்த பர்ஸ் பாருங்கள், இது வந்து எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த பர்ஸு. இதில் நாலஞ்சு பர்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு பர்ஸ்லேயும் வந்துட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் நான் பணத்தை வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்குவேங்க. இப்போ வாடகைக்கு ஐயாயிரரூபான்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வைப்பேன். காய்கறி செலவுக்குன்னு எவ்வளோ தேவையோ ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரரூபான்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்குவேன். இப்போ சிலிண்டருக்கு எவ்வளோ வேணும் தொள்ளாயிரரூபான்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்குவேன். இந்த மாதிரி என்னோடய செலவுகளுக்கு எல்லாமே வந்துட்டு சேவிங்ஸுக்கு முதல் கொண்டு எவ்வளோ பணம் தேவைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பர்ஸ்லையும் தனித்தனியாக எடுத்து வச்சுடுவேங்க. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு எது எதுக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் தான் நீங்கள் வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணுவீங்க. அதனால் எங்கே தேவையில்லாமல் நீங்கள் செலவை வந்து பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களால் ஈஸியாகவும் கண்டுபிடிச்சிக்க முடியுங்க. அந்த பணம் உங்களுக்கு காலி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு பணம் இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய செலவுகளெல்லாம் நீங்கள் குறைச்சி அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே உங்களால் மளிகை சாமானை வாங்குற மாதிரி நீங்கள் செஞ்சுக்குவீங்க. இப்போ கடைசி வழி என்னென்னா சில்லறைகளை சேமிப்போம். இப்போ தினமும் நீங்கள் செய்கிற செலவில் மீதி வர சில்லறையெல்லாம் வந்துட்டு ஒரு உண்டியலில் இல்லைன்னா ஜாரில் இந்த மாதிரி போட்டு வைங்க. சின்ன சின்ன சில்லறைகள் கூட ஒரு பெரிய தொகையாக மாறுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு காய் வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு டீ காஃபி குடிக்கிறதுக்கு கடைக்கு போகிறீங்க, ஒரு பால் வாங்க போகிறீங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய சேஞ்ச் இந்த ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா இந்த மாதிரி சில்லறையெல்லாம் நீங்கள் வந்துட்டு அப்படியே அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி உண்டியலில் இல்லைன்னா ஜாரில் போட்டு வைங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாதிரி உண்டியலில் தான் போட்டு வச்சுட்டு வரேன். ஸோ இப்போ வந்து உண்டியல்லேருந்து நான் எடுத்து உங்களுக்கு கவரில் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். மூணு மாதமாக நான் வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்ததை பண் பண்ணிட்டு வந்ததை உங்ககிட்ட காமிச்சிருக்கேங்க. ஸோ இதில் பாருங்கள், ஒரு மூணு மாதத்துக்கே எனக்கு இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு சில்லறை காசு சேர்ந்துருக்குங்க. இதில் வந்து நான் அப்பப்போ வந்துட்டு கொஞ்சம் காசு எடுத்திருக்கேன். எதுக்குன்னா கோயிலுக்கு போகும்போது அந்த கோயிலில் உண்டியலில் போடுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்துட்டு இதுலேருந்து காசு எடுத்திருக்கேன். ஆனாலும் எனக்கு வந்து இப்போ இவ்வளோ காசு வந்து சேர்ந்துருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன சின்ன தொகை தான் உங்களுக்கு ஒரு நாள் ஆக ஆக ஒரு மாதம் ஒரு வருஷம் கடைசியில் உங்களுக்கு ஒரு பெரிய தொகையாக கூட வந்து நிற்குங்க. ஸோ நான் இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப்பில் வந்துட்டு என்னோடய செலவுகளெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சி என்னோடய சேவிங்ஸோ இந்த அஞ்சு வழியை பயன்படுத்தி தாங்க செஞ்சிட்ருக்கேன். ஸோ என்னோடய வியூவர்ஸ் ஆகிய உங்களுக்கும் வந்துட்டு இந்த வழிகள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் வந்துட்டு உங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்த முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.